நடிகர் சத்யராஜ் அவர்களோட மகள் divya sathyaraj அவர்கள் தளபதியை நேரடியாக குறிப்பிட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது vijay அண்ணா மீது எனக்கு எந்தவித தனிப்பட்ட விரோதமும் இல்லை, அரசியல் ரீதியாக தான் அவரை நான் எதிர்க்கிறேன். அண்ட் எதிர்கட்சியில இருக்கிற பெண்களுக்கும் உங்க கட்சியில இருந்து வெளியில வந்த பெண்களுக்கும் உங்களோட கட்சி தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஆசிட் வீசுவோம் அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. இதை வந்து அந்த பெண்ணோட அம்மாவே ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கட்சி தலைவராக உங்களோட தொண்டர்களை நீங்க தான் சரி பண்ணணும், அதுதான் ஒரு லீடருக்கு அழகு. அண்ட் மக்களுக்கு என்ன பண்ணணுன்ற தெளிவு திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம், காலை உணவு திட்டம்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பாஜக மாதிரி பலவீனமான கட்சியாலலாம் இதை பண்ண முடியாது அப்படின்னு மாதிரி பேசியிருக்காங்க. அண்ட் ஒரே ஒரு டவுட்டு தான், divya sathyaraj அவர்கள் திமுகவில் இருக்காங்களா இல்ல தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காங்களான்றதே தெரியல. ஏன்னா அவங்க அரசியலுக்கு வந்ததுல இருந்து vijay vijay விஜய்னு thalapathy பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அதுவும் thalapathy இப்போ சிஎம் ஆட்சியில இருக்கிற மாதிரியும் அவங்க வந்து எதிர்கட்சி மாதிரி அதை எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிற மாதிரியும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப ஆட்சியில இருக்கிற நீங்க கஷ்டப்படுற மக்களுக்கு உதவாம மக்கள் பிரச்சனையை போயிட்டு பார்க்காம thalapathy ஃபேன் கிளிட்டாமிஸ்னு ஸ்கூல் குழந்தை மாதிரி கம்ப்ளீட்டா பண்ணிட்டு இருக்காங்க. தளபதியோ thalapathy ஃபேன்ஸோ இவங்கள ஒரு பொருட்டாவே மதிக்கல. இவங்களா வழியேன்னு வந்து குறுக்க குறுக்க விழுந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவ்வளவு வருஷங்கள் இவங்களை யாருமே கண்டுகிட்டது இல்ல. thalapathy பத்தி மட்டும் பேசாம இருந்திருந்தா சத்யராஜ் அவர்களுக்கு மகள் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அண்ட் இனிமேல் thalapathy பத்தி பேசலாம்னா மறுபடியும் இவங்களை யாரும் கண்டுக்க போறது இல்ல. ஸோ இவங்களா அப்பப்போ வழியனா வந்து வீடியோ போஸ்ட்னு போட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. thalapathy பத்தி பேசி பேசி இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்களுக்கே டவுட் வரப்போது எந்த கட்சியில இருக்கும்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் கொஞ்சம் சீரியஸான ஒரு களம்ன்றதால போஸ் வெங்கட் அண்ட் இவங்களெல்லாம் நகைச்சுவை நடிகர்களா பார்த்துக்க வேண்டியதான். ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.